அம்மாவின் கண்டிப்பு. தூக்க மாத்திரைகளை விழுங்கும் முன் பரத் தாத்தாவிற்கு மட்டும் ஒரு வரியில் கடிதம் எழுதினான். என்னை மன்னிச்சிடுங்க தாத்தா. அவர் அவன் மேல் உயிரையே வைத்திருந்தார். அவன் பிரிவை அவர் தாங்க மாட்டார். ஆனாலும் அவனுக்கு வேறு வழி தெரியவில்லை. மாத்திரைகள் உள்ளே போய் மரணம் நெருங்குகிற அந்த கடைசி தருணத்தில் கூட அவன் அவரை மட்டும் நன்றியோடு நினைத்து பார்த்தான். அவனை அவர் போல் யாரும் நேசித்ததில்லை. அவனுக்கு நினைவை எட்டிய பிஞ்சு பருவத்திலே அவன் கூட இருந்தது அவர்தான். அப்பா மாதவன் பெரும்பாலும் வியாபார விஷயமாக வெளியூர்களில் இருந்தார். அம்மா மைதிலி அவன் தூக்கத்திலிருந்து காலையில் எழும்போது வேலைக்கு போயிருப்பாள். அவள் இரவில் திரும்பி வரும்போது அவன் உறங்கியிருப்பான். அவள் ஒரு வெளிநாட்டு கம்பெனியில் உயர்ந்த பதவியில் இருந்ததால் நேரங்காலம் இல்லாமல் உழைக்க வேண்டியிருந்தது. விடுமுறை நாட்களிலோ மகன் உள்பட யாரும் தன்னை தொந்தரவு செய்யாமல் இருப்பது நல்லது என்று அவளுக்கு பட்டது. இப்படி பெற்றோர் இருவருமே தங்கள் ஒரே பிள்ளையை கவனிக்க நேரம் இல்லாமல் இருப்பது தாத்தா ரங்கநாதருக்கு சரியாக படவில்லை. ஒரு நாள் அவர் தன் மகன் மாதவனிடமும் மருமகள் மைதிலியிடமும் வெளிப்படையாக சொல்லி ஆதங்கப்பட்டார். மாதவனோ, என்னப்பா செய்கிறது என்று கேள்வியை பதிலாக சொல்லி அடுத்த கணம் அதை மறந்து போனார். மைதிலியோ அமெரிக்காவை உதாரணம் காட்டினார். அங்கெல்லாம் இங்காத்து மாதிரி எப்போவுமே குழந்தைய கூட இருந்து கொஞ்சி செல்லம் கொடுத்து கெடுக்கிறது இல்லை மாமா, அவர் அப்படிதான் செய்கிறார் என்று அவள் சொல்லாமல் சொல்லி காமித்தாள். தாத்தா வந்த கோபத்தை அடக்கி கொண்டு அவனை அழைத்தபடி சொன்னார். இவங்களுக்கு எப்படா குழந்தை புரிய வைப்பேன். தன்னால் முடிந்தவரை தாத்தா அவனுக்கு சர்வமாக இருந்தார். கூட விளையாடினார், கதைகளை சொன்னார், சோறு ஊட்டினார், தாலாட்டு பாடினார். அவன் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்த பின் வேறு ஒரு பிரச்சனை ஆரம்பித்தது. மகன் படிப்பதை தவிர வேறு என்ன செய்தாலும் அது நேரத்தை வீணாக்குவது என்று அம்மா நினைக்க ஆரம்பித்தாள். தன் மகன் அகில இந்திய அளவில் படிப்பில் சாதனை படைக்க வேண்டும் என்றும் அதற்கு அவனுக்கு மிக சிறிய வயதிலே பயிற்சி அவசியம் என்று எண்ணினாள். ஒவ்வொரு தேர்விலும் அவன் முதல் ரேங்க் வாங்க வேண்டும் என்று எதிர்பார்த்தாள். அவனும் படிப்பில் சுட்டியாக இருந்ததால் முதல் ரேங்க் வந்தான். 1ஆம் வகுப்பில் ஒரு முறை அவன் 4ஆம் ரேங்க் வந்துவிட அது அவளுக்கு பெரிய அவமானமாக இருந்தது. தன் மாமனாரிடம் அவன் விளையாடுவதும் கதை கேட்பதும் தான் அவன் ரேங்க் குறைய காரணம் என்று கண்டுபிடித்தாள். அதை மாமனாரிடம் சொல்லியும் காமித்தாள். குழந்தை என்ன மிஷினா மைதிலி, அந்தந்த வயசு சந்தோஷங்கள் அதுக்கு வேண்டாமா? 1ஆம் கிளாஸ்ல போய் இதை நீ பெருசு பண்றியே, இது அந்த காலம் மாதிரி இல்லை மாமா, எவ்வளோ படித்தாலும் பத்தாது. 4ஆம் ரேங்க் வரும்போது முழிச்சுக்கிட்டா அப்புறம் அது ஃபெயில் வந்து நிற்கும். தாத்தா அந்த முறை விடவில்லை, தொடர்ந்து வாதாடினார். அம்மா கடைசியில் அப்பாவிடம் போய் சொன்னாள், இதை பாருங்க, உங்க அப்பா இங்கே இருக்கிற வர நம்ம பையன் உருப்பட மாட்டான். அப்பா தாத்தாவிடம் சலிப்புடன் கேட்டார், என்னப்பா இது? தாத்தாவின் முகத்தில் தெரிந்த வலி பரத்திற்கு இப்போது பசுமையாக நினைவு இருக்கிறது. மருமகளின் வார்த்தைகளா? மகன் அதை கேட்டுக்கொண்டு வந்து தன்னிடம் வந்து சலித்து கொண்டதா? எது அதிகமாக அவரை அதிகமாய் காயப்படுத்தது என்று தெரியவில்லை. அன்றே தன் கிராமத்து பூர்வீக வீட்டுக்கு போய்விட தாத்தா முடிவு செய்தார். அன்று அவனை கட்டி பிடித்து கொண்டு நிறைய நேரம் அழுதார். தாத்தாவோட உடம்பு தான் அங்கே போகுது, மனசையும் உயிரையும் உங்ககிட்ட தான் விட்டுட்டு போகிறேன். நீ நல்லா படிக்கணும், பெரிய ஆளாக வரணும் என அவர் போன அந்த கணமே அவன் உலகம் சூனியமாக்கியது. அவன் அன்று அழுதது போல் வாழ்வில் என்றுமே அழுததில்லை. அம்மா அலட்சியமாக சொன்னாள், எல்லா 4 நாளில் சரியாயிடும். அந்த துக்கம் அவள் சொன்னது போல 4 நாட்களில் சரியாகவில்லை. சாசுவதமாக அவனுள் தங்கிவிட்டது. அம்மா அவனிடம் எப்போது பேசினாலும் அது அவன் படிப்பை பற்றி தான் இருந்தது. ஆரம்ப நாட்களில் ஞாயிற்றுக்கிழமைகளில் அவன் அம்மாவிடம் வேறு எதை பற்றியாவது சொல்லப்போனா, ப்ளீஸ் பரத், அம்மாவுக்கு இன்று ஒரு நாள் தான் கிடைக்கிறது, தொந்தரவு செய்யாத என்று சொல்லி டிவியை பார்க்க ஆரம்பித்து விடுவாள். மற்ற விடுமுறை நாட்களிலும் அவள் டிவியில் மூழ்கி விடுவாள். அவனுக்கு எந்த விலை உயர்ந்த பொருட்களையும் அவனது பெற்றோர் வாங்கி தர தயாராக இருந்தார்கள். தங்களது நேரத்தை மட்டும் அவனிடம் பங்கிட்டு கொள்ள அவர்கள் தயாராக இல்லை. அவனுக்கோ மனிதர்கள் தேவைப்பட்டார்கள். தாத்தா போகும்போது லீவ்லாவது அவனை கிராமத்துக்கு அனுப்ப சொல்லிவிட்டு போனார். அப்போது தலையாட்டினாலும் அவனை எந்த லீவிலும் அங்கே அனுப்பாமல் அம்மா பார்த்து கொண்டாள். முழு பரீட்சை லீவுகளில் கூட அவனை ஸ்பெஷல் கிளாஸில் சேர்த்தாள். அவனுக்கு ஏதாவது படிக்க இருந்தது. தாத்தா அந்த வீட்டு வாசப்படியை மறுபடி மிதிக்கவில்லை. அப்பா மட்டும் அவரை எப்போதாவது ஒரு முறை சென்று பார்த்துவிட்டு வருவார். எப்போ போனாலும் அப்பா பரத்தை ஏன் அனுப்பலன்னு கேட்டு புலம்புறார். ஒரு லீவ்லாவது அனுப்பணும் மைதிலி என்று பல வருடங்கள் கழித்து ஒரு முறை அப்பா அம்மாவிடம் சொல்வது அவன் காதில் விழுந்தது. பார்க்கலாம் என்று அம்மா சொன்னாலும் இதுவரை ஒரு முறை கூட அவனை அனுப்பவில்லை. தாத்தாவின் கிராமத்து வீட்டுக்கு ஃபோன் வந்த பிறகு எப்போதாவது ஒரு முறை அவனிடம் ஃபோனில் பேசுவார். அம்மாவின் கண்காணிப்பில் அதுவும் அதிக நேரமோ அடிக்கடியோ இருக்கவில்லை. அந்த நாட்களில் அவன் மிக சந்தோஷமாக இருப்பான். +2 பரீட்சைக்கு ஒரு மாதத்திற்கு முன் ஃபோன் செய்தபோது தாத்தா சொன்னார், பரத், ரிசல்ட் வரப்ப உன் ஃபோட்டோவை பேப்பரில் பார்க்க ஆசையாக இருக்குடா. தாத்தாவுக்காக பரீட்சை முடியும் வர படிப்பை தவிர வேறு எதிலும் சிறிதும் கவனம் செலுத்தாமல் படித்தான். மாநிலத்தில் முதல் மாணவனாக வந்தான். போட்டோவை பத்திரிகையில் பார்த்த தாத்தா அவனுக்கு ஃபோன் செய்து நிறைய நேரம் பேச வார்த்தைகள் கிடைக்காமல் தவித்தார். மாநிலத்தில் முதலிடம் கிடைத்ததை விட தாத்தாவின் திக்குமுக்காடல் அவனை அதிகமாக சந்தோஷப்பட வைத்தது. ஆனால் அம்மா அப்பாவிடம் பெருமையாக சொன்னாள், நான் கண்டிப்பாக இல்லாமல் இருந்திருந்தால் இந்த ரிசல்ட் வந்திருக்குமா? இப்போவாது உங்கள் அப்பா இதை புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கிறேன். கல்லூரியில் சேர்ந்த பிறகு அவன் தனிமையை அதிகமாக உணர ஆரம்பித்தான். ஆரம்பத்தில் இருந்தே அவன் நண்பர்களுடன் பழக அம்மா விதித்த கடும் கட்டுப்பாடுகளால் பெரியவன் ஆனபோது அவனுக்கு நெருங்கிய நண்பர்கள் கூட இருக்கவில்லை. அப்படி ஒரு பலவீனமான சந்தர்ப்பத்தில்தான் அவனது சக மாணவன் ஒருவன் அவனுக்கு போதை மருந்தை அறிமுகப்படுத்தி வைத்தான். தனிமையும் வெறுமையும் அது மறக்க வைத்தது. ஒரு செமஸ்டரில் அவனது மதிப்புகள் குறைந்த போதுதான் அம்மா ஆராய்ந்து அதை கண்டுபிடித்தாள். வீட்டில் ஒரு சூறாவளியை அவன் சந்திக்க நேர்ந்தது. எல்லா பிரச்சனைகளும் தீய மரணம் ஒன்றுதான் வழியாக தெரிந்தது. நினைவுகள் நின்று போய் எத்தனை நேரம் மயக்கத்தில் இருந்தானோ தெரியவில்லை. டாக்டரும் நர்ஸுகளும் பேசும் சத்தம் லேசாக கேட்டபோதுதான் மரணமும் அவனை ஏமாற்றி விட்டதை உணர்ந்தான். அவன் முழுவதும் குணமாகும் வரை அம்மாவும் அப்பாவும் அவன் அருகிலே இருந்தார்கள். அம்மா மிகவும் அதிர்ந்து போயிருந்தாள். எப்போதும் தொடுக்கும் கேள்வி கணைகளும் இல்லாமல் நீண்ட பிரசங்களும் இல்லாமல் மௌனமாக இருந்தாள். அப்பா தான் தேவைப்பட்ட போது பேசினார். வீட்டுக்கு வந்த மறுநாள் அவராகவே அவனிடம் சொன்னார், சில நாட்களுக்கு உனக்கு ஒரு இடமாறுதல் நல்லதுன்னு டாக்டர் சொல்றார். தாத்தாவும் உன்னை அனுப்ப சொல்லி நிறைய நாட்களாய் சொல்கிறார். கிராமத்தில் அடுத்த வாரம் திருவிழாவும் இருக்கா, நீ போய் சில நாள் இருந்துட்டு வா. தன் காதுகளை நம்ப முடியாமல் பரத் அம்மாவை பார்த்தான். அம்மா முகத்தில் உணர்ச்சியே இல்லை. அப்பாவின் அக்கறையும் அம்மாவின் மௌனமும் அவன் இதுவரை கண்டிராதது. மகனை காரில் அனுப்பிவிட்டு மாதவன் தந்தைக்கு ஃபோன் செய்து பேசினார். நடந்ததை சுருக்கமாக சொன்னார். கிழவர் உணர்ச்சி வசப்பட்டு வெடித்தார். நீங்க ஆரம்பத்திலிருந்தே அவனை ஒரு பந்தய குதிரை மாதிரி தான் வளர்த்தீங்க. என்னைக்கு முதலிடத்தில் வரணும், அது ஒன்று தான் உங்களுக்கு முக்கியம். அந்த குழந்தைக்கு ஒரு மனசு இருக்குது, ஆசைகளும் தேவைகளும் இருக்குன்னு நீங்கள் என்றைக்குமே நினைச்சு பார்த்ததில்ல. அந்த பிள்ளைக்குன்னு ஒரு சுதந்திரம் உன் வீட்டில் இருந்திருக்கா? படிப்பு விஷயம் தவிர பணத்தால் உங்களால் செய்ய முடிஞ்சதை தவிர தகப்பனாய் தாயா நீங்கள் இது வரைக்கும் அவனுக்கு ஏதாவது செய்திருப்பீங்களா? ஒரு விஷயமாவது சொல்லுங்க பார்ப்போம். அவருக்கு சொல்ல இன்னும் எத்தனையோ இருந்தது. ஆனால் நிராயுபாதினியாக நொந்து போயிருக்கும் இந்த தருணத்தில் மகனிடம் மேற்கொண்டு பேச அவரால் முடியவில்லை. கஷ்டப்பட்டு தன்னை அடக்கி கொள்ள அவருக்கு சிறிது நேரம் தேவைப்பட்டது. சரி விடு, குழந்தை பிழைச்சிக்கிட்டான்ல, அது போதும். அவனை இப்போதாவது இங்கே அனுப்பணும்னு உங்களுக்கு தோணுச்சே, thanks என்று சொல்லி போனை வைத்தார். தாத்தாவின் கிராமத்து பெரிய வீட்டை பரத் முதன்முறையாக பார்க்கிறான். பழைய காலத்து வீடு. தாத்தா பேரனை கண்கலங்க வரவேற்றார். வாடா குழந்தை. உள்ளே நுழைந்தவுடன் அவனது சிறுவயது போட்டோ பெரிதாக்கப்பட்டு சுவரில் தொங்கிக் கொண்டிருந்ததை பார்த்தான். தாத்தாவின் தொடர்ச்சியான உபசரிப்பில் பரத் திக்குமுக்காடி போனான். அப்பா போனில் எல்லாவற்றையும் சொல்லியிருக்க வேண்டும் என்று யூகித்தாலும் தாத்தா எதையும் கேட்காதது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நிறைய நேரம் கழித்து அவன் கேட்டான், நடந்ததை பற்றி எதுவும் கேட்க மாட்டீங்களா தாத்தா? சொல்லாமலே எனக்கு உன்னை தெரியும்டா குழந்தை. நீ முழுசா இத்தனை வருஷம் கழிச்சு என் முன்னாடி இங்கே இருக்கிறாய். எனக்கு இது போதும், வேற எதுவும் எனக்கு கேட்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு உடனடியாக பேச்சை மாற்றினார். இதுதான் உங்க பேரனா என்று கேட்டபடி கிராமத்தினர் பலர் அன்று மாலை வந்தார்கள். அன்பாக பேசினார்கள். நிறைய கேள்வி கேட்டார்கள். நிறைய சொன்னார்கள். அதில் காதில் திரும்ப திரும்ப கேட்டது ஒன்றே ஒன்றுதான். உங்களை பற்றி பெரியவர் பேசாத நாள் இல்லை தம்பி. தொடர்ந்த நாட்களில் எல்லோரும் மிகவும் உரிமையுடன் அந்த வீட்டில் வந்து போனதை பரத் கவனித்தான். சில சிறுவர்கள் தாத்தாவின் வீட்டு முன்னிருந்த விசாலமான காலி இடத்தில் கபடி விளையாடினார்கள். சிலர் உள்ளே வந்து டிவி பார்த்தார்கள். கோவில் திருவிழாவுக்கு 5 நாட்கள் இருப்பதால் கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் பற்றி கூட தாத்தாவுடன் வந்து பேசினார்கள். இடவசதி தாராளமாக இருந்ததால் தாத்தா வீட்டில்தான் நாடகத்திற்கும் வில்லுப்பாட்டிற்கும் ஒத்திகை நடந்தன. வீடே கலகலவென இருந்தது. பரத்திற்கு எல்லாமே அதிசயமாக இருந்தது. இது என்னோட இன்னொரு குடும்பம் என்று எல்லோரும் போன பிறகு ஒரு நள்ளிரவில் தாத்தா புன்னகையோடு சொன்னார். உன்னை விட்டுட்டு வந்தப்ப எனக்கு திடீர்னு தனியாயிட்ட மாதிரி ஒரு தோணல். எனக்கு யாருமே இல்லைன்னு ஒரு விகர்த்தி. நல்லா யோசிச்சப்ப நாலே பேர் இருக்கிறது தான் உன் உலகன்னு என் மனசு குறுக்கிட்டாதான் பிரச்சனைன்னு புரிஞ்சது. இந்த கள்ளக்கபடம் இல்லாத கிராமத்து ஜனங்களையும் என்னவங்களா நினைச்சு பழக ஆரம்பித்தேன், நேசிக்க ஆரம்பித்தேன். இப்போ நான் பெரிய குடும்பஸ்தன். தாத்தா தன் வாழ்க்கையின் பிரச்சனையான கட்டத்தை அணுகிய விதம் அவனை யோசிக்க வச்சது. வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் மேலோட்டமாய் தெரிகிற அளவு தாங்க முடியாது இல்லையோ? ஒரு நாள் ஒரு இளைஞன் தயக்கத்துடன் வந்து பரத்திடம் சொன்னான், சார், எங்கள் டிராமாவில் கலெக்டர் வர மாதிரி ஒரு சீன், அந்த வேஷத்துக்கு பொருத்தமான மூஞ்சி இங்கே யாரும் இல்லை, நீங்கள் நடிக்கிறீங்களா? ஒரு 5 நிமிஷம் சீன் தான், ஜாஸ்தி வசனமும் இல்லை. பரத் மறுக்குமுன் ரங்கநாதன் உற்சாகமாக சொன்னார், அதெல்லாம் என் பேரன் வெளுத்து வாங்கிடுவான். அவரை பொறுத்தவரை அவர் பேரனால் முடியாதது எதுவும் இல்லை. வேறு வழி இல்லாமல் பரத்தும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டான். எல்லாமே அவனுக்கு வித்தியாசமாய் தமாஷாய் இருந்தன. முன்பெல்லாம் அவனுக்கு சில மணி நேரம் போவதே ஆமை வேகத்தில் இருக்கும். ஆனால் இங்கு வந்த பின்பு திருவிழா நாள் வரை நாட்கள் போனதே தெரியவில்லை. அவனும் அவர்களுடன் ஐக்கியமாகிவிட்டான். அந்த நாட்களில் போத மருந்து கூட வந்து ஆசை காட்டவில்லை. அந்த நாட்களில் தாத்தா கூட ஓய்வு எடுக்காமல் எல்லாவற்றிலும் கலந்து கொண்டார். ஐயா, உங்களுக்கு என்ன சின்ன வயசா இப்படி துள்ளி குத்து ஓடுறீங்க? உடம்பு என்னத்துக்காகும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க என்று ஒருவர் கிழவருக்கு பிரேக் போட முயன்றார். என் பேரன் வந்த உடனே எனக்கு வயசு குறைஞ்சிருச்சு, பயப்படாதீங்க. என் பேரன் ஒரு நாள் பெரிய ஆளாய் வருவான். அதை பார்க்குற வரைக்கும் எனக்கு எதுவும் ஆகாது. பரத் அன்று இரவு தூங்கவே இல்லை. அந்த வார்த்தைகள் திரும்ப திரும்ப அவன் காதில் ஒலித்தன. அந்த குரலில் தான் எத்தனை நம்பிக்கை, எத்தனை பெருமிதம். அதிசயமாக மாதவனும் மைதிலியும் திருவிழாவிற்கு கிராமத்திற்கு வந்தார்கள். மைதிலி திருமணம் முடிந்து ஒரே ஒரு முறைதான் அங்கு வந்திருக்கிறாள். காரை விட்டு அவர்கள் இறங்கிய மறுகணம் வாண்டு பயல்கள் கார் ஹாரனை மாற்றி மாற்றி அடிக்க ஆரம்பித்தார்கள். மருமகள் வந்ததே பெரிது என்று மனதில் நினைத்த ரங்கநாதன் பயந்து போய் அந்த சிறுவர்களை விரட்டிவிட்டு வந்தார். அந்த கூட்டம், அந்த சத்தம், அந்த சுத்தமில்லாத சுற்றுப்புறம் எல்லாம் அவளுக்கு என்றுமே ஆகாத விஷயங்கள் என்றாலும் வந்ததிலிருந்து ஒரு வார்த்தை பேசாமல் ஒரு ஓரமாய் கணவருடன் நாற்காலியில் அமர்ந்து நிகழ்ச்சியை பார்த்தாள். ஆனாலும் அவள் முழுக்க கவனமும் அவள் மகன் மேல்தான் இருந்தது. நாடகத்தில் மகன் கம்பீரமாக கலெக்டர் வேடத்தில் நடித்துவிட்டு போனபோது கூட்டத்தினோடு மாதவனு கூட சேர்ந்து கை தட்டினார். அப்போது கூட ஆழ்ந்த சிந்தனையோடு பார்த்தாலே தவிர அந்த உற்சாகத்தில் கலந்து கொள்ளவில்லை. அவன் தனது காட்சி முடிந்த பின் அவர்களோடு வந்து உட்கார்ந்து கொண்டான். ரங்கநாதன் முகத்தில் அவனை பார்த்தபோது 1000 வாட்ஸ் பல்ப் எரிந்தது. என் பேரனுக்கு வீட்டுக்கு போனவுடன் மறக்காமல் திஷ்டி கழிக்கணும். நாடகம் முடிந்த பின் வில்லுப்பாட்டு ஆரம்பித்தது. மாய பொன்மானை ஆரம்பமானது. நள்ளிரவு ஆகிவிட்டதால் 4 பேர் வீட்டுக்கு திரும்பினார்கள். ரங்கநாதனும் பரத்தும் சற்று முன்னால் நடக்க மாதவனும் மைதிலியும் பின்னால் வந்து கொண்டிருந்தார்கள். பேரனிடம் உணர்ச்சி வசப்பட்டு ரங்கநாதன் சொன்னான், இப்படி எத்தனையோ பேர் இல்லாத ஒரு மான் பொன்மானை தேடி போய் பெரிய பெரிய பிரச்சனைகளில் மாட்டிக்கிறாத குழந்தை. இதனால் எல்லா சந்தோஷமும் வந்துடுறதில்லை. இதை தொடர்ந்து ஓடுற ஓட்டம் என்னைக்கு முடியறதில்லை. தாத்தா என்ன சொல்ல வருகிறார் என்பது பரத்திற்கு புரிந்தது. போதைதான் அவர் மாய பொன்மான் என்கிறார். அந்த உமானம் எத்தனை பொருத்தமானது என்று ஒரு கணம் யோசித்து பார்த்தான். எத்தனையோ நாள் அவன் அதன் பின் ஓடியிருக்கிறான். வாழ்க்கையில் முழு மனதாக உற்சாகமாக ஈடுபடும் போது சின்ன சின்ன சந்தோஷங்களை பகிர்ந்து கொண்டு அனுபவிக்கும் போது கிடைக்கும் ஆனந்தத்திற்கு முன் இந்த செயற்கையான சமாச்சாரங்கள் குப்பை என மானசீகமாய் அவனால் உணர முடிகிறது. இனி நான் அந்த முட்டாள்தனத்தை என்னைக்குமே செய்ய மாட்டேன் தாத்தா, பயப்படாதீங்க. உங்க மனசு வேதப்படுற மாதிரி நான் இனி எதையும் செய்ய மாட்டேன். நீங்க என் மேல வச்சிருக்கிற பாசத்திற்கும் கைமாற என்னால் வேற என்ன செய்ய முடியும் தாத்தா? சொல்லும்போது அவன் கண்கள் கலங்கின. அது போதுடா குழந்தை, எனக்கு நீ நல்லா இருந்தா அது ஒன்னே போதும். வீட்டுக்கு போன பின் மாதவன் தந்தையிடம் சொன்னார், நாங்கள் 2 பேரும் நாளைக்கு காலையில கிளம்புறோம்ப்பா. ரங்கநாதன் தலையசைத்தார். சிறிது யோசித்து விட்டு பரத்தும் சொன்னான், நானும் அவங்க கூட கிளம்புறேன் தாத்தா. விட்டு போன பாடங்களை எல்லாம் பிக்கப் செய்யணும். இப்ப போகலைனா பின்னால் சிரமமாயிடும். மகனையே கூர்ந்து பார்த்து கொண்டிருந்த மைதிலி முதல் முதல் முறையாக வாயை திறந்தாள். தாத்தாவையும் இனிமேல் நம்ம கூட வந்துட சொல்லுடா, 4 பேரும் சேர்ந்து போகலாம். மாதவனும் ரங்கநாதனும் அவளை அதிசயமாக பார்த்தார்கள். பரத் சந்தோஷத்தின் எல்லைக்கு போய் அவள் கன்னத்தில் முத்தமிட்டான். குழந்தையின் அன்பு முத்தம் தாயிற்கு எவ்வளவு இனிமையானது என்பதை மைதிலி 20 வருடங்கள் கழித்து உணர்கிறாள்.